தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன.
முக்கியமாக இரண்டு முக்கிய அறிக்கைகளை தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். முதல் பக்கத்தோட அறிக்கை பீகார் தேர்தல் தொடர்பான அறிக்கை. பல்வேறு அந்த அறிக்கையில் பல்வேறு செய்திகளை சொல்கிறார். குறிப்பாக நாடாளுமன்ற தொடர்ச்சியாக மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்திருக்காங்க. மூன்று ரெண்டு தடவை முழு பலத்தோடு வந்தார்கள். இந்த முறை வந்து அவங்களுடைய எதிர்பார்ப்புக்கு மாறாக அவங்களுடைய இது குறைஞ்சி இப்போ வந்து நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு அவர்கள் ரெண்டு பேருடைய தயவுல அந்த ஆட்சி நிற்கிது அப்படிங்கிறத சொல்லிட்டு, பீகாரில் இப்போ வர போகிற தேர்தல் இரநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகளை கொண்ட பீகாருக்கு இரண்டு கட்டங்களாக தேர்தல் நடைபெறுகிறது. அந்த தேர்தலில் அவங்களுடைய வெற்றிங்கிறது ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறார். அதில் அவங்க வெற்றி பெற்றால்தான் ஒன்றிய அரசினுடைய ஆட்சியே நடத்த முடியும் அப்படிங்கிற சூழல் இருக்கிறதெல்லாம் விளக்கிட்டு, இந்த தேர்தலில் ஜெயிக்க அவங்க என்னெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு அறிக்கையை வந்து ஆசிரியர் சொல்லியிருக்கார். உச்சபட்சமாக வந்து தேர்தல் ஆணையத்தை கூட வச்சுக்கிட்டு செஞ்ச அந்த செயல் இருக்குது பாருங்கள். பல லட்சக்கணக்கான வாக்காளர்கள், அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை உடனடியாக நீக்குனது. அதுவும் குறிப்பாக எங்கன்னா அவங்க எங்கெல்லாம் வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இல்லையோ அந்த இடத்துல வந்து நீக்கி இருக்கிறாங்க. அவங்க மற்றவங்க வந்துடக்கூடாதுன்னு குறிப்பாக சிறுபான்மையினர். அது இது அது தொடர்பாக தேர்தல் இது தொடர்பாக தேர்தல் ஆணையத்தின் மீதான வழக்கு, அதில் உச்சநீதிமன்றம் சொன்ன கூட்டு வச்சிருக்கிற செய்திகள் எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறாரு. இப்போ புதுசாக என்ன அப்படின்னா, திடீர்னு பணத்தை வாரி இறைக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் அமைதியாக இருக்குது. ஒவ்வொரு மகளிரோட அக்கௌண்ட்டில் ரொம்ப காலமாக செலவு பண்ணாத பணத்தெல்லாம் வச்சுட்டு திடீர்னு பத்து பத்தாயிரம் பத்தாயிரம் எல்லா மகளிர் அக்கௌண்ட்லேயும் பணம் போட்டிருக்காங்க. இது ஒரு விதிமீறல். இதை வந்து ஆர்ஜேடி வந்து தேர்தல் ஆணையத்தோட தலைமை அலுவலருக்கு வந்து கம்ப்ளைண்ட்டாக கொடுத்துருக்கு. தேர்தல் ஆணையமே அப்படி தானே இருக்குது, அதனால் அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு ஒன்றும் பயன் இல்லாமல் இருக்குது. இப்போ இன்னும் முக்கியமாக அவர் சொன்னது, இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு அடுத்து உளவியலாக அவங்கள பயமுறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக கருத்து கணிப்பு அப்படிங்கிற பேரில் திருப்பி அவங்க தான் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறார்.
ஆமாம், கடந்த முறை கூட நீங்கள் தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ஸ்டாலின் வெற்றி பெறுவது ரொம்ப கடினம் என்று சொன்னார்கள்.
ஆமாம் ஆமாம்,
கருத்து கணிப்புகள் அல்ல, அது திட்டமிட்ட கருத்து திணிப்பாக தான் இருந்தது.
திணிப்பு
ஆனால் தேர்தல் முடிவுகள் வேறு விதமாக இருந்து மக்களிடம் அம்பலமாகி போனார்கள் என்று தான் சொல்ல வேண்டும்.
வேறு விதமாக இருந்தது. ம்
நீ ஏற்கனவே அவங்களோட பீகாரில் வந்து பாஜக தோல்வியின் அச்சத்தால் அவர்கள் செய்யும் தகிடு தத்தங்களை சொல்லியிருந்தீங்க. அதில் கூடுதலாக ஒன்று பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு தேர்தல் ஆணையம் வந்து ஒரு ஒரு பெயரளவுக்கு ஒரு வழக்கை பதிவு செஞ்சிருக்கு. யாருன்னு சொன்னீங்கன்னா, இந்த ராஜீவ் ரஞ்சன் சிங் என்பவர்.
ம்
அவர் ஒன்றிய அமைச்சராக இருக்கிறார், ஐக்கிய ஜனதா தளத்தை சேர்ந்தவர். அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, எதிர்கட்சிக்காரவங்க யாரையுமே வெ வெளியில் வர விடாமல் வீட்டை வச்சு பூட்டுங்க அப்படின்ற அளவுக்கு அவ்வளோ தூரத்துக்கு அவங்க வந்து அவங்களோட வேலைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அதையும் தாண்டி தான் நாளைக்கு வந்து அந்த தேர்தல், முதற்கட்ட தேர்தல் நடக்க இருக்கிறது.
தேர்தல் நடக்குது.
நேரிய வழியில் வெற்றி பெற வாய்ப்புகள் குறைகிறது என்று உணர்ந்து தேர்தல் ஆணையத்தையே ஆயுதமாக்கிடும் நிலை உருவாகிவிட்டது போலும் என்று ஆசிரியர் அவர்கள் அறிக்கையை முடித்திருக்கிறார்.
அது முதல் பக்கத்தில் இன்னொரு செய்தி, ராகுல் காந்தி ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அதாவது பத்து சதவீத உயர் ஜாதியினர் கட்டுப்பாட்டில் இராணுவம் இருக்கிறது, அது ரொம்ப ஆபத்தானது அப்படிங்கிற சொல்லியிருக்காரு. எல்லாருக்குமான வாய்ப்பு வர வேண்டும், தொண்ணூறு சதவீத மக்கள் பல்வேறு பணிகளில் புறக்கணிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு.
ஐநூறு பெரு நிறுவனங்களில் யார் இருக்கான்னு பார்த்தா எல்லாருமே வந்து உயர் ஜாதியினர் தான் இருக்கிறாங்க.
ஆமாம், எல்லாமே உயர் ஜாதியினர் தான் இருக்கிறாங்க அப்படின்னு இருக்கிறாரு.
பிற்படுத்தப்பட்டோரோ தாழ்த்தப்பட்டோரோ மிகவும் பிற்படுத்தப்பட்டோரோ யாருக்குமே அந்த வாய்ப்பு இல்லை அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு.
பட்டோரோ இல்லை. ஆமாம்
அதையும் சொல்லி கடைசியாக அதில் சொல்கிறார், என்ன சொல்கிறாருன்னா, காங்கிரஸ் எப்போதும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்காக பாடுபட்டது, இனியும் அதை செய்வோம் என்று உறுதியாக ராகுல் காந்தி பேசியிருப்பது தான் அனைவருக்கும் ஒரு ஆறுதல் கூடிய செய்தியாகவும் இருக்கிறது. அடுத்ததாக ஒரு இரண்டாவது அறிக்கை, மிக முக்கியமான அறிக்கை.
ஆமாம்,
நேற்றைக்கு முந்தைய தினம் கூட நாம் அந்த ஆஸ்திரேலியாவில் பெரியார் பன்னாட்டு அமைப்பு மற்றும் பெரியார் அம்பேத்கர் சிந்தனை வட்டம் இணைந்து நடத்தும் மாநாட்டினை பார்த்திருந்தோம்.
அமைப்பு சிந்தனை வட்டம்
ஆஸ்திரேலியாவில் பெரியார் அது தலைப்பான மாநாடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை ஒட்டி தான் இரண்டு நாள் முடிந்திருக்கிறது.
முடிந்தது.
ஆமாம், அதை ஒட்டி தான் இன்றைக்கு திராவிட கழக தலைவர் ஆசிரியர் அவர்கள் மாநாட்டிற்கு வெற்றிக்கு உழைத்த அனைவருக்கும் நமது சல்யூட் என்று வாஞ்சையுடன் மகிழ்ச்சியுடன் சொல்லியிருக்கிறார்.
ம். இந்த மாநாடு பார்த்திங்கன்னா, இது வந்து பெரியார் பன்னாட்டு அமைப்பு உலகம் முழுவதும் இரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு பன்னாட்டு மாநாடுகளை நடத்துவது என்று திட்டமிட்டு அது நடத்திட்டு முதல் மாநாடு வந்து ஜெர்மனியில் நடந்தது, இரண்டாவது மாநாடு அமெரிக்காவிலும், மூன்றாவது மாநாடு கனடாவிலும் நடந்தது. அதை ஒட்டி நான்காவது மாநாடு இங்கே நடந்திருக்கிறது. மிக சிறப்பாக இந்த மாநாட்டை வந்து இந்த அறிக்கையினுடைய தொடக்கத்திலே சொல்லியிருக்காங்க. பெரியார் பன்னாட்டு அமைப்பை சிறப்பாக நடத்துவதற்காக இன்னும் சில ஆண்டுகள் இருந்தாலும் மருத்துவர் பணியில் ஓய்வு பெற்று விருப்ப ஓய்வு பெற்றுவிட்டு டாக்டர் சோம இளங்கோவன் அவர்களும் சரோஜா இளங்கோவன் அவர்களும் இந்த பணியை வந்து சிறப்பாக செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி, அதே போல் இங்கே ஆஸ்திரேலியாவில் இருக்கின்ற அந்த பெரியார் அம்பேத்கர் சிந்தனை வட்டம் அண்ணா மகிழன் அவர்கள் மற்ற மற்ற தோழர்கள் எல்லாம் இணைஞ்சு பல்வேறு நகரங்களில் இருக்கின்ற நம்முடைய மக்களை இணைத்து சிந்தனையாளர்களை இணைத்து இந்த உருவாக்கியிருக்காங்க. மிகப்பெரிய அளவிற்கு அந்த மண்ணை பொறுத்தவரை அது ஒரு மிகப்பெரிய சுயமரியாதை இயக்க பன்னாட்டு மாநாடாக நடைபெற்றிருக்கிறது. தமிழ்நாட்டிலிருந்து ஏராளமான தோழர்கள் சென்றிருக்கிறார்கள். நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா அவர்கள் மற்றும்
மாநிலங்களவை உறுப்பினர் சல்மா அவர்கள் பங்கேற்றிருக்கிறார்.
சல்மா அவர்கள், அப்புறம் பேராசிரியர் சுபவீ அவர்கள் சென்றிருக்கிறார்.
ஆமாம்,
சுரேஷ் சமுத்திரம் ஆமாம் தலைவர்
திமுகவின் அயலக தமிழர் நலவாரிய தலைவருமான கார்த்திகேய சிவசேனாதிபதி பங்கெடுத்திருக்கிறார்.
சிவசேனாதிபதி சென்றிருக்கிறார்.
பல்வேறு அறிஞர் பெருமக்களும் முக்கிய ஆய்வாளர்களும் கூட அதில் பங்கெடுத்திருக்கிறார்கள்.
பல்வேறு ஆமாம் ஆமாம்
சட்டக்கல்லூரி மாணவர்களும் இளைஞர்களும் தங்களது ஆய்வுரைகளை சொல்லியிருக்கிறார்கள், பேசியிருக்கிறார்கள்.
மாணவர்கள் வந்து ஆமாம் ஆமாம்
அதன் தொடர்ச்சியாக ஆசிரியர் அதையும் நிகழ்ச்சியாக சொல்லியிருக்கிறார். இந்த ஆஸ்திரேலியாவில் இந்த பெரியார் அம்பேத்கர் சிந்தனை வட்டம் என்பது நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக தொடங்கப்பட்ட அமைப்பு என்றாலும் அது அது ஒரு ஆஸ்திரேலியாவில் பதிவு பெற்ற அமைப்பாக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது.
அமைப்பாக உள்ளது.
அங்கு ஜாதி வர்ணபேதம் மனித நேயத்துக்கு ஆபத்து ஏற்படுத்தும் ஜாதி வெறித்தனத்தையும் சமூக ஒற்றுமைக்கு ஊறு விளைவிப்பது, பள்ளி பாட புத்தகங்கள் வாயிலாக பிஞ்சுகளின் உள்ளங்கள் நஞ்சை புகுத்தி இதற்கு கலாச்சார போர்வை போர்த்தி அங்குள்ள ஆஸ்திரேலியர்களை ஏமாற்றும் நிலைக்கு திட்டத்தை எதிர்த்து பிறந்தது தான் இந்த பெரியார் அம்பேத்கர் சிந்தனை வட்டம் என்பதை ஆசிரியர் அவர்கள் மிக தெளிவாக இந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
சரி, அறிக்கை முடியும் இடத்துல ஒரு முக்கியமான செய்தியை சொல்லியிருக்கிறார். இந்த மாநாட்டினுடைய வெற்றி அப்படிங்கிறது எதிலிருந்து தெரியுதுன்னா, இங்கே இருக்கின்ற ஒரு பூணூல் பத்திரிகை இனமலர் அந்த அந்த மாநாட்டை பற்றி செய்திருக்கின்ற விமர்சனம், அங்கே இருக்கின்ற சங்கிகளுடைய கூப்பாடு, இதெல்லாம் வந்து இங்கே வந்து இந்த மாநாடு மிக சிறப்பாக வெற்றி பெற்றிருக்கிறது என்பதற்கான அறிகுறி என்று கூறியிருக்கிறார். நிறைய எழுதுங்கள், அப்போதுதான் பெரியார் அம்பேத்கர் சிந்தனை வட்டம் மேலும் விளம்பரம் பெற்று வேரோடும் விழுதோடும் முளைக்க உதவிடும். அவர்களுக்கு நமது மறவாத நன்றி என்று தெரிவித்திருக்கிறார். அடுத்த மாநாடு ஜப்பான் அல்லது தென்னாப்பிரிக்காவில் நடைபெறும் என்று அறிவித்திருக்கிறார்.
இறுதியாக அந்த அறிக்கையில் பார்த்திங்கன்னா, உழைத்த தோழர்களுக்கு கைகுலுக்கி கூப்பி மகிழ்ந்து அவர்களுக்கு நமது சல்யூட் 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 என்று முடித்திருக்கிறார்.
ஆமாம், சரி. மேலும் இன்றைய தலையங்கம் உண்மையை கக்கிவிட்டார் தமிழிசை சவுந்தரராஜன் என்று என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, இங்கே தேர்தல் தமிழ்நாட்டில் நேர்மையாக நடக்கிறதுனால தான் பிஜேபியால் ஜெயிக்க முடியலன்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலம் அவர் பல்வேறு செய்திகள் செய்திகளை வந்து மறைமுகமாக சொல்லியிருக்காங்கன்னு அந்த செய்திகளை விளக்கியிருக்காங்க. அப்போ மற்ற இடங்களில் தொடர்ச்சியாக ஜெயிக்கிறது வந்து நேர்மையற்ற தேர்தலால் தான் ஜெயிக்குது அப்படிங்கிறத அவங்க ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதும், மற்ற இடங்களில் நேர்மையாக நடக்கலை அப்படிங்கிறதையும், குறிப்பாக மிக நீண்ட காலம் இருபது ஆண்டுகளுக்கு மேலே வந்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்குது குஜராத், அதிலெல்லாம் அப்படித்தான் நடக்கிறது என்பதையும் சொல்லி அதை வந்து கெட்டிக்காரன் புழுகு எட்டு நாளைக்கு, கெட்டிக்காரன் புழுகு எட்டு நாளைக்குன்னா உங்கள் புழுகு எவ்வளோ நாளைக்கு நிற்கும் அப்படின்னு வந்து முடிச்சிருக்கிறார். அது இன்றைய தலையங்கம் வாசகர்கள் முழுமையாக படிக்க வேண்டும்.
செயற்கை நுண்ணறிவு வளர்ச்சியின் தாக்கம் மற்றும் செலவு குறைப்பு ஆகிய காரணங்களுக்காக ஐடி நிறுவனங்கள் ஆட்குறைப்பில் தீவிரம் காட்டி வருகிறது. இந்த ஆண்டில் இதுவரை ஒரு லட்சம் ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர்.
வடகிழக்கு மாநில மக்கள் நலனுக்காக விரைவில் புதிய அரசியல் இயக்கம் தொடங்கப்படும் என்று மேகாலய முதலமைச்சர் உள்ளிட்ட தலைவர்கள் கூட்டாக அறிவிப்பு விடுத்துள்ளனர்.
கடந்த இருபத்தி மூணு ஆண்டுகளில் இந்தியாவில் உள்ள பெரும் பணக்காரர்களின் சொத்து மதிப்பு அறுபத்தி ரெண்டு சதவீதம் உயர்ந்துள்ளதாக ஜி டுவெண்ட்டி நாடுகள் கூட்டமைப்பு அறிக்கை வெளியிட்டுள்ளது.
மின் உற்பத்தி திட்டங்களை செயல்படுத்த தனியார் நிறுவனங்களுக்கு அனுமதி அளித்துள்ளதாக மின்வாரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
திமுகவின் துணை பொதுச் செயலாளர்களாக மேனாள் அமைச்சர் க. பொன்முடி அவர்களும் அமைச்சர் மு பெ சாமிநாதன் ஆகியோரும் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
உண்மையான வாக்காளர் பெயர் நீக்கப்பட்டால் பாரதிய ஜனதா அரசின் வீழ்ச்சி தவிர்க்க முடியாத ஆகிவிடும் என்று மம்தா பகிரங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
பீகாரில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை என்று பிரதமர் மோடி ஒப்புதல் அளித்துள்ளார் என காங்கிரஸ் தலைவர் கார்கே குற்றம் சாட்டியுள்ளார்.
மின்சார பேருந்துகளால் போக்குவரத்து கழகத்தின் செலவு கணிசமாக குறைந்துள்ளதாக அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர்.
எஸ்ஐஆரை எதிர்த்தால் இரட்டை இலையை முடக்கி விடுவார்கள் என்று அதிமுகவுக்கு பயம் என திமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
அதிமுக பாரதிய ஜனதாவின் கிளைக்கழகம் போல் ஆகிவிட்டது என்று திமுகவில் அண்மையில் இணைந்த மனோஜ் பாண்டியன் கூறியுள்ளார்.
நியூயார்க் மேயர் தேர்தலில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சோரன் மம்தானி வெற்றி பெற்றுள்ளார். மம்தானி வென்றால் நியூயார்க் பேரழிவை சந்திக்கும் என அதிபர் ட்ரம்ப் விமர்சித்திருந்த நிலையில் நியூயார்க் மேயர் தேர்தல் முடிவு ட்ரம்ப் ஆட்சிக்கு எதிரான மக்களின் மனநிலையை காட்டுவதாக உள்ளது.
கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்படுவதாக கூறி நைஜீரியாவை மிரட்டிய ட்ரம்புக்கு சீனா கண்டனம் தெரிவித்துள்ளது.
மின் கொள்முதல் விவகாரங்களில் முறைகேடுகள் இருந்ததால் அதானி குழுமத்துடன் ஒப்பந்தம் ரத்து செய்யப்படுவது உறுதி என்று வங்கதேசம் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது.
இதுபோன்ற இன்னும் ஏராளமான செய்திகள், வேலைவாய்ப்பு செய்திகள் ஏராளம் உள்ளன. வாசகர்கள் அனைத்தையும் ஊன்றி படிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதுபோன்ற செய்தி உரையாடல்கள், நேர்காணல்கள், திரைப்படங்கள், ஆவணப்படங்கள், குறும்படங்கள் மற்றும் குழந்தைகள் காணொலிகள் என்று ஏராளமான காணொலிகள் தொடர்ச்சியாக Periyar vision ott செயலியில் ஒளிபரப்பாகின்றன. அவற்றை காண Periyar vision ott செயலியை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.